அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான கேள்வி என்னன்னா, குருவிடம் நல்ல பேரு எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு சிஷ்யன் வந்து நல்ல பேர் எடுக்கணும், அவர் நமக்கு வந்து சர்டிபிகேட் தரணும், அவன் இவர் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினைச்சு ஒருத்தன் ட்ரை பண்றான். ஒருத்தன் அதெல்லாம் இல்லாம நல்ல பேர் எடுக்கணும்னு நோக்கம் இல்லாமல் இன்னொருத்தன் ட்ரை பண்றான். இதுல எது சரி, இதுல இருக்கும் சாதக பாதகம் என்ன? ஸோ அதுதான் இன்றைக்கான கேள்வி. கேள்வியில் வந்து குரு சர்டிபிகேட் கொடுக்கிறான் என்பது உண்மை. ஸோ அது எப்படி சொல்லலாம்? பன்னெண்டாவது அத்தியாயத்துல கண்ணனும் சொல்றான், ஞானதேவரும் சொல்றார், இது எனக்கு பிரியமான பக்தன். அப்ப பக்தர்கள் எனக்கு பிரியமானது அப்படின்ட்டு ஒரு அழுத்தம் தர்றானால அதுதான் சர்டிபிகேட். எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லும் போதே அது வந்து சர்டிபிகேட் தர்றான்னு அர்த்தம். அப்ப சர்டிபிகேட் அவர் தர்றாருங்கிறது உண்மை. சரி, அப்ப சர்டிபிகேட் எதிர்பார்க்கலாமா கூடாதா அப்படின்னா, குருவோட சர்டிபிகேட் என்பது நீ நல்லவன் அப்படின்னு சொல்வதில்லை. இந்த சர்டிபிகேட்டுங்கிறது இந்த ஞானத்தை ஃபாலோ பண்ணுவது, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருப்பது தான் அவருடைய சர்டிபிகேட். அப்ப நீ சமநிலையில் இருப்பது, அனைத்தும் பிரம்மமாக பார்ப்பது, அனைத்தையும் மாமம் மா மாயையாக பார்ப்பது அப்படிங்கிறது தான் அவருடைய சர்டிபிகேட். தனிப்பட்ட ஆளுக்கு அப்படின்னு இல்லை. அவர் சர்டிபிகேட் எங்க போகுது? ஞானத்தை சர்டிபிகேட்டா வைக்கிறது. This is my certificate. என்னுடைய சர்டிபிகேட் என்ன? சமநிலையாக, அகங்காரமற்று, பக்தி பாவத்துடன் சரண்டலே இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சர்டிபிகேட்ல இருக்கு. இதுதான் அவருடைய சர்டிபிகேட். இப்போ அதை அடைவதற்கு நான் வந்து முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் குருவின் சர்டிபிகேட். நீ சூப்பர்னு சொல்றாரு அப்படிங்கிறத விட அவருடைய சர்டிபிகேட், நீ பிகாம் பாஸ் பண்ணாதானே சர்டிபிகேட் தருவோம். பிகாம் பாஸ் பண்ணனா வாத்தியார் சூப்பர்னு சொல்வாரு அப்படிங்கிறதுக்காக போராடுவதா, இல்ல அந்த சப்ஜெக்டை முழுமையாக புரிந்து கொண்டு அதை வெளிப்படுத்துவதா? அப்பதானே சர்டிபிகேட் கிடைக்கும். பரீட்சையில வந்து வாத்தியார் சூப்பர்னு என்ன சொல்லிட்டாரு, நான் கிளாஸ்ல வந்து வாத்தியார்ட்ட நல்ல பேர் வாங்கிட்டேன், அதனால இவருக்கு வந்து பிகாம்னு கொடுத்துடலாம் சர்டிபிகேட் அப்படின்னு இல்லை. எப்ப வந்து அவனுக்கு பிகாமோ பிஇஓ எம்பிபிஎஸ்ஓ ஒரு சர்டிபிகேட் தர்றோம் அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்ல தேர்ச்சி பெற்றால், அதுவும் முக்கியமாக ஆன்மீக சக்கத்துல பிசிக்கலி, அதாவது தியரிட்டிக்கலி தேர்ச்சி பெற வேண்டாம், ஒப்பிக்க தெரிய வேண்டாம், எழுத தெரிய வேண்டாம், அதை நடைமுறைப்படுத்த தெரிய வேண்டும் வாழ்க்கையில். ஸோ அதுதான் இங்க சர்டிபிகேட். அப்ப சர்டிபிகேட்னா என்ன? அவர் சொன்னதை நடைமுறைப்படுத்த வேண்டும். சொன்னதுதான் சர்டிபிகேட். அப்ப அந்த சர்டிபிகேட் எனக்கு வேணும். எந்த சர்டிபிகேட்டு? அந்த ஞானத்தை நடைமுறைப்படுத்துவதுதான் அவரிடம் சர்டிபிகேட்டை எதிர்பார்ப்பது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை.
இங்க எப்படி கொஞ்சம் தவறா போய் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த குருவிடம் சர்டிபிகேட் வாங்கிறோம், இவர் நல்லவர்னு சொல்லிட்டா போதும் அப்படிங்கும் போதுதான் அங்க வந்து ஈகோ வந்துருது. அப்ப என்ன ஆகும், மெல்ல ஃபர்ஸ்ட் வந்து உண்மை வெளிவராது, தன்னை பற்றின முழுமையான உண்மை வெளியே வராது. ஏன்னா முழுமையா உண்மையை சொன்னோம்னா எனக்கு தான் ஒரு ஈகோ இருக்க, சர்டிபிகேட் வாங்கணும், அப்ப சர்டிபிகேட் கம்மியாயிரும், அவர் மனதிலிருந்து இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லும் போது உண்மை மறைக்கப்படுகிறது. அப்ப உண்மை மறைச்சிருவோம். நோக்கம் சர்டிபிகேட் வாங்கணும்ட்டு. ஏன்னா சர்டிபிகேட்டை தவறா புரிஞ்சுக்கிட்டோம். சப்ஜெக்ட் தான் சர்டிபிகேட்டு, இவர்கிட்ட இருந்து சர்டிபிகேட் இல்லை. சப்ஜெக்டுல நீ சர்டிபிகேட் வாங்கிட்டேன்னா இவர் சொல்லுவாரு தானா, அந்த கண்ணன் சொன்ன மாதிரி. ஆனா இவன் டைரக்டா வர்றான், சப்ஜெக்டை விட்டுட்டு இங்க வரும்போது பெரிய பிரச்சனையாது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஈகோ உண்மையை மறைக்கும். ரெண்டாவது அந்த அந்த உண்மை என்ன பண்ணும் அப்படின்னா, அடுத்தவன் முன்னேறி கொண்டு வருகிறான், சப்ஜெக்ட்ல முன்னேறி கொண்டு வந்தா எங்கே அவன் வந்து சர்டிபிகேட் வாங்கிடுவானோ நம்மை விட அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவனை குற்றம் குறை அப்படின்னு அவனை வந்து எதிரியாக பார்த்து, போட்டியாளனாக பார்த்து, ஆக்சுவலா நண்பனாக பார்த்து கைகோர்த்து முன்னேறணும். ஆனா அங்கே போட்டியாக பார்த்து, எதிரியாளனாக பார்த்து, குற்றங்குறை பார்த்து, அப்புறம் என்ன ஆகுது, அவனை டம்மி பண்ணாதான் நான் மேல போக முடியும். அப்ப அது பொறாமை, பொசசிவ் அப்படிங்கிறதுல உள்ள வந்து புகுந்தாடும். அப்புறம் அடுத்து அந்த சர்டிபிகேட் வாங்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அந்த ஈகோ என்ன பண்ணும்னா, குருவையே குற்றமா பாத்துறான். சார் இல்ல இவர் பார்சியாலிட்டி காட்டுறாரு, இவருக்கு நம்மளை புரியல, இவர் நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு இவரு, ஸோ நம்ம எவ்வளவோ ட்ரை பண்றோம், இவருக்காக தான் நல்ல பேர் எடுக்கணும்ட்டு தான் நம்ம இத்தனையும் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா இவர் நம்மளை புரிஞ்சுக்காம வேற ஒருத்தங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தர்றாரு அப்படிங்கும்போது அங்க ஒரு குற்றமாக பார்த்து பொசசிவ் வந்து பொறாமை வந்து உண்மை மறைத்து இந்த மாதிரி கசகசன்னு உள்ள ஏகப்பட்டது வந்துடும். அப்போ சர்டிபிகேட்டு இன்னொருத்தன் இருந்தான், எனக்கு சர்டிபிகேட்லாம் வேண்டாம், அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னா பாருங்க, அவன் எங்கேயோ போய் நிற்பான், அவன் சர்டிபிகேட்டே வாங்கியிருப்பான். அப்போ இது வரமா என்ஷூர் பண்ணிக்கணும். அப்போ சர்டிபிகேட்னா என்னன்னா, பாவத்துடன் இருப்பது, சமநிலையில் இருப்பது, ஆனந்தத்தில் இருப்பது, ஆஹ் லயத்தில் இருப்பது, ஐக்கிய பாவத்தில் இருப்பது, அகங்காரம் இல்லாமல் இருப்பது, இதுதான் சர்டிபிகேட். இதிலே நான் தேர்ச்சி பெறுவதுதான் சர்டிபிகேட் வாங்குவதற்கு அர்த்தமே ஒழிய குரு வாயிலிருந்து சொல்வது அல்ல. இதுதான் குரு வாயிலிருந்து வந்துச்சு. குரு சர்டிபிகேட் தான், பகவத்கீதை தான் சர்டிபிகேட்டு, ஞானேஸ்வரி தான் சர்டிபிகேட். அதானே ஞானதேவர்.
ஸோ இதுதான் எனக்கு பிரியமான பக்தன் எப்ப சொன்னான்? விருப்பு வெறுப்பு இல்லாதவன், உலகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாதவன், உலகத்தாரால் பாதிப்பு அடையாதவனும், எப்படி ஜலச்சந்துக்களால் சமுத்திரம் பாதிக்கடையாமல் ஆர்ப்பரிக்கும் சமுத்திரத்தால் மீன்கள் பாதிப்படையாமல் இருக்கிறதோ அப்படி எவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு பிரியமான பக்தன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்டிபிகேட்டுனாலே அப்படி ஆர்ப்பரிக்கும் இந்த உலகத்தோடு பாதிக்காமலும் அதே சமயம் அதோடு எளிதாக மிங்கிலாகியும் நமக்கு ஏகப்பட்ட கடமைகள் என்ன இது வந்தாலும் அதையும் எளிதாக ஏற்றுக்கொள்ளும் அந்த சமுத்திரம் போல மீன்களை ஏற்றுக்கொள்வது போல நாமும் அதை வந்து கடந்து செல்லும் அந்த ஒரு முக்கியமான பங்கு, அந்த சரண்டரு, அந்த பக்தி, அந்த ஞானம் தான் சர்டிபிகேட். அதுக்கு முழு முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. ஸோ அது எதுன்னு தெரியணும்ல, சப்ஜெக்ட் தெரியணும்ல. சப்ஜெக்டுக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன். அப்ப சப்ஜெக்டுக்கு போராடும் போது தானாக சர்டிபிகேட் வந்துடும். இப்படி பைபாஸ் பண்ணி நான் டைரக்டா வந்து வாத்தியாட்டையும் யூனிவர்சிட்டியும் நான் சர்டிபிகேட் வாங்கிடுறேன் அப்படின்னு ட்ரை பண்ணா டோட்டலா கொலாப்ஸ். அப்ப சப்ஜெக்ட் அவன் படிக்காம சர்டிபிகேட் வச்சுட்டு என்ன பண்ண, சர்டிபிகேட் கிடைச்சாலும் பிரயோஜனம் இல்லை, அது அதை விட மோசம். வாங்கிடலாம். ஏன்னா குரு வந்து ச வெகுளியானவர் தான். அவர் ரொம்ப வந்து ஆஹ் யோசிக்க மாட்டார், ரொம்ப வந்து ஆராய்ச்சிலாம் பண்ண மாட்டார். ஸோ சரின்னு நம்பக்கூடியவர். ஸோ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர். ஸோ பொய்ய சொன்னா ரைட்டுன்னு ஏத்துக்குருவார். ஸோ அப்போ அவர் வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவார். ஆமா நீ ஞானிதான், எனக்கு பிரியமான சிஷ்ய இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடலாம், சர்டிஃபிகேட்டும் வாங்கிடலாம். என்ன பிரயோஜனம்? அப்போ டைரக்டா வந்து நீ எம்பிபிஎஸ் ஒழுங்கா படிக்காம சப்ஜெக்டே படிக்காம உழப்பிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு கிளினிக்கை வச்சா என்ன ஆகும்? பேஷண்ட்டு காலியாகி கெட்ட பேர் வந்து நம்ம ஜெயிலுக்கு தான் போக வேண்டியது வரும். ஸோ இங்கே நான் கஷ்டப்பட வேண்டியதான் வரும். சர்டிஃபிகேட் வச்சு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது என்னன்னு சரியாக புரிந்து கொண்டு அந்த சர்டிஃபிகேட்டுக்கு நீங்க முயற்சுமே ஒழிய டைரக்டா இங்க இருந்து நான் வாங்கிடுறேன், வாங்கினாலும் பிரயோஜனம் இல்லை. அது நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாங்குவது முடியாத காரியம். ஏன்னா ஆயிரத்தி எட்டு தப்பு பண்ணுவான். டோட்டலாவே ஞானத்தை விட்டு லைவி லௌகீகத்தை விட ஒரு ஸ்டெப்பு மேல கீழே போய் உக்காந்துட்டு இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அகங்காரம் போட்டி பொறாம மேல வந்து நம்மளை வந்து சிதைச்சிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாம கரெக்டா சர்டிபிகேட்டை நான் புரிந்து கொண்டு அந்த சர்டிபிகேட்டை வாங்குவதற்கு அதுக்கு அங்கதான் வந்து அந்த சர்டிபிகேட் வாங்கினா சர்டிபிகேட்ல டவுட் இருந்தா கேட்பேன், நான் இதை மீறுகின்றேன், இங்க எனக்கு லைக்ஸ் வந்துட்டது, இங்க எனக்கு பொறாம வந்து விட்டது, இங்க எனக்கு ஈகோ வந்து விட்டது அப்படின்ட்டு தெளிவா அந்த சர்டிபிகேட்ல இருந்து அவன் திருத்தணும் இல்லையா? அதுக்கு சூப்பரா டவுட்டை கேட்டுருவான் வாத்தியார்ட்ட. ஸோ அப்படி கேட்டு வந்துட்டானா சூப்பரா இருக்கும். அதை விட்டு நான் நல்லா இருக்கேன், எனக்கு நல்ல பேர் கொடுத்துருங்க, நான் இப்ப சூப்பரா இருக்கேன், எனக்கு நல்ல பேர் கொடுத்துருங்க, நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜெக்டை மறந்துட்டு இங்க டைரக்டா நான் வாங்கிருவேன் அப்படின்னு, அதாவது பெற்று வற்புறுத்தி வாங்குவது அல்ல, அது தானா கிடைக்க வேண்டியது.
ஸோ நம்ம ஒரு விதத்துல இருந்தோம்னா, சரியாக இருந்தோம்னா தானா கிடைக்க வேண்டியது. இப்ப காதலன் வந்து காதலியிடம் என்னை நம்பு என்னை நம்பு அப்படின்னு கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அவன் நடத்தையில் அவள் நம்ப வேண்டும். ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் வந்து கேட்டு கெஞ்சி பெறுவதல்ல. It must be earned. அது தானாக வருவது. அது வருவதற்கு நான் உண்மையாக நேர்மையாக பற்றற்று நான் வந்து லவ் அண்ட் கேர்ல இருந்தா அது தானா கிடைக்கும். அப்படிதான் வந்து சர்டிபிகேட் வந்து தானா கிடைக்கும். சர்டிபிகேட்டை வந்து புடுங்க முடியாது. சர்டிபிகேட் தானா கிடைக்க முடியாது, அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். ஆனா அதை கிடைக்க வேண்டும் என்பதற்கு நீ ப்ராசஸ பண்ணணும், அது புடுங்குவதல்ல. அந்த ப்ராசஸ்ல முழு முயற்சி இருக்கணும். அந்த ப்ராசஸ் தான் சர்டிபிகேட். சர்டிபிகேட்டே இல்லாம நான் எப்படி போக முடியும்? சர்டிபிகேட் தான் என்ன, சமநிலையில் இரு, கிளாஸ் கேட்குறேங்க, ஃபாலோ பண்றேங்க, இது எல்லாமே சர்டிபிகேட் தான். ஸோ இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணோம்னா இங்க சர்டிபிகேட் ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்சிட்டியிலேருந்து சர்டிபிகேட் கிடைக்கும். அதுக்கு போய் யூனிவர்சிட்டி நான் சண்டை போட்டு போராட்டம் பண்ணி யூனிவர்சிட்டியை வந்து அராஜகம் பண்ணி நான் எப்படியாவது வாங்கிடலாம், இல்லை யூனிவர்சிட்டி அழுது புரண்டு காலை பிடித்து கெஞ்சி சர்டிபிகேட் வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சு தப்பு. சர்டிபிகேட் கிடைச்சாலும் பிரயோஜனம் இல்லை என்பதை சரியாக புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு விடை சொல்லியிருப்பேன் என்று தெரிகிறேன்.